நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் வந்து கோல்சாரம்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறது. ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, சனி கும்பத்தில், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார். கடக ராசி பூச நட்சத்திரம் வரலாம் போறார். நாலு ராசி போறார். இந்த வாரத்துல வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்னைக்கு, ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி. தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாழி தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து துவாதசி வந்து விடுறது. இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம் வருது. சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்தி தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை முடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா அமாவாசை வருது. அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அதாவது அஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா அமாவாசை. அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி அன்னைக்கு ஆஷாட பிரதமை. இந்த வாரத்துல வந்து நாலாம் தேதி அன்னைக்கு அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான், அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே. கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, அது தவிர வந்து தனுசு ராசி, இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். அது தவிர வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கல்ல ஈடுபடுறது, அதை தவிர வாயில் ஏதாவது பேசிடுறது, அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, தன்னை நம்பி அவர் கொடுங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துடுத்தே ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக. இந்த வாட்டி துவாதசி வேற வருது, அதனால கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ண. இப்போ மேஷம் முதல் மீனம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரம் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம்.
பத்து பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். உங்களுடைய ராசியே பார்க்குறார். உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரும். இன்சூரன்ஸு, லேஸ் ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயங்களில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அரசு கான்ட்ராக்டில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதி அதி யோகர்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்பது அதிபதியான செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தந்தையின் மூலியமாக பாகப்பிரிவினைகள் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது தந்தையின் இது ட்ரெடிஷ்னல் சொத்தெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா த பேச்சை நீங்கள் எது பேசினாலும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொ பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல புத பகவான், பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தனித்த புதனாக இருக்கிறதுனால சுப செலவுகளாகவே இருக்கும். தேவையற்ற செலவுன்றதை விட சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். தேவையில்லாமல் வந்து அதிகமாக முதலீடு போடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல குரு பகவான் பார்க்கறதுனால போட்டித் தேர்வில் கொஞ்சம் ஜாகிரதையாக அட்டன் பண்ணுறது நல்லது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. நாலாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் ஒன்பதாம் இடத்துல. அதை தவிர நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தாலேயானால் சந்திர பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர மங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். சந்திரமங்கள யோகம் அமையிறதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. யோகங்கள், திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் ஏற்படும். அதாவது ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இந்த வா வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பன்னெண்டுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் வேறு இருக்கார். அதனால் குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அமையறதன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் தொழிலுக்காக போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த பத்தாம் இடத்துல வந்து வலுப்பெற்று போய் இருக்கிறதுனால தொழில் மூலியமாக அதீதமான லாபம் வரக்கூடியது. ஏன்னா பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருந்தாலே தோஷமற்ற ஒரு நிலைமை இருக்கும். எந்த விதமான ஏற்றங்களுடன் இருக்கக்கூடிய காலகட்டம், நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா அதுவும் பதினொன்றாம் இடத்துல சேர்ந்து இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகம் பெறுறார். பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியான சந்திர பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சுப செலவுகள் உண்டாகும். அதை தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதியோடு சேர்க்க சில சில பொருள் இழப்புகள் கிடைக்க விளையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த வாரம் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசு பணியில் இருப்பவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஹெச்ஆரில் இன்சார்ஜாக இருக்கிறவங்க, எந்த ஒரு தலைமை இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆதி நாராயண பெருமாளுக்கு ஒரு தாமரை புஷ்பம் போய் கொடுத்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.